திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகிய மூவராலையுமே தேவார பாடல் பெற்ற சிறப்பிற்குரிய திருத்தலத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த திருத்தலம் சோழ நாடுல தேவார பாடல்கள் பாடப்பெற்ற காவிரியின் தென்கரை தலங்களில் 61வது சிவஸ்தலமாக விளங்குது. இது மட்டும் இல்லாமல் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு திருத்தலங்கள்லையும் ஒன்றாத்துகிறது. சுவேதகேது அப்படிங்கிற ஒரு மன்னன் யமபயம் நீங்குவதற்காக இந்த திருக்கோயிலுக்கு வந்து வழிபட்டிருக்காரு. இவர் மட்டும் இல்லாமல் வசிஷ்டர், காமதேனு, ரதிதேவி, மனுன்னு ஏகப்பட்ட பேர் வந்து இந்த திருக்கோயிலை வழங்கியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த திருக்கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, திருஞான சம்பந்தருக்கும் அப்பருக்கும் இறைவன் படிக்காசு வழங்கிய தலம். இந்த திருக்கோயிலுக்குள்ளார நுழையும் பொழுது இரண்டு புறமும் திண்ணை போன்ற அமைப்பானது இருக்குது. இதனுடைய சுவர்களில் பார்த்தீங்க அப்படின்னா அழகிய வகையில் இறைவனுடைய திருமணிகளை வரைஞ்சி வச்சுருக்காங்க. நுழைவாயிலை தாண்டி கொஞ்சம் தூரம் நம்ம நடந்து போனோம் அப்படின்னா நம்மளுடைய வலதுபுறம் திரும்பி பார்த்தோம் அப்படின்னா வவ்வால் நத்தா மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபமானது இருக்குது. இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 175 அடி நீளமும் 75 அடி அகலமும் கொண்ட மிகப்பெரிய மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மண்டபத்தில் எங்கேயுமே வவ்வால் பற்றி கொண்டு தொங்குறதுக்கு இடமளிக்காத வகையில் கட்டடமானது கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்கக்கூடிய முதல் கோபுர வாசல் 80 அடி உயரமும் 3 தளங்களும் 5 கலசங்களையும் கொண்டு பல அழகிய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய சுதை சிற்பங்களோட விளங்குது. ராஜகோபுரத்துடைய இரண்டு புறமும் பார்த்தீங்க அப்படின்னா அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட துவார பாலகர்களுடைய சிற்பங்கள் இருக்குது. நிலையோட அருகிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு புறமும் சின்னதாக பார்த்தீங்கன்னா விநாயகருடைய சிற்பமும் மயிலோடு கூடிய முருகனுடைய சிற்பங்களும் இருக்குது. இந்த திருக்கோயிலுடைய ராஜகோபுரத்துடைய உட்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சங்க நிதிக்கும் பதும நிதிக்கும் சிற்பங்களானது அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது சங்கம், பதுமை, மகாபதுமம், மகரம், கச்சபம், முகுந்தம், குந்தம், நீலம், வரம்னு 9 நிதிகளும் குபேரனுடைய சம்பத்துகள் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இந்த 9களில் சங்க நிதிக்கும் பதும நிதிக்கும் மட்டும்தான் உருவங்களானது இருக்கும். ராஜகோபுரத்தை கடந்து இந்த திருக்கோயிலுக்குள்ளார நம்ம வந்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்துடைய மடப்பள்ளியோட சுவரில் பார்த்தீங்கன்னா படிகாசு விநாயகருடைய ஆலயம் செல்லும் வழின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. படிகாசு தந்த விநாயகருடைய ஆலயத்தை நோக்கி நம்ம நகரும் பொழுது இடையில பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரருக்கு திரு ஆபணம் வழங்கிய பீடம் அப்படின்னு ஒரு பீடமானது இருக்குது. இந்த பீடம் பார்த்தீங்க அப்படின்னா பே ஷேப்பில் இருக்குது. இந்த பே ஷேப்பில் இருக்கக்கூடிய பீடத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம நேராக அடுத்த பிரகாரத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கேயும் மையத்தில் ஒரு பீடமானது இருக்குது. இந்த பீடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பெருமானுக்கு படிக்காசு வழங்கிய பீடம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திருத்தலத்தில் இங்கே தான் வந்து இறைவன் வந்து படிக்காசு கொடுத்துருந்துருப்பார் போல். அதை நினைவு கூறுற விதமாக ஆங்காங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி ஆங்காங்கே படிக்காசு கொடுத்த பீடம்னு வச்சுருக்காங்க. அடுத்ததாக படிக்காசு கொடுத்த விநாயகர் இருக்கார் இல்லையா, அந்த விநாயகர் இந்த திருக்கோயிலுடைய மதிலுக்கு கொஞ்சம் வெளியில் அமைந்திருக்கு அவருடைய சன்னதியானது. அவரையும் தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம போனோம். இடையில பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய நிலைகளாக இருக்கட்டும் எல்லா இடங்களையும் கல்வெட்டுகளால் நிறைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இந்த படிகாசு விநாயகருடைய ஆலயம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சின்னதாக இருக்குது. முன்னாடி ஒரு மண்டபமானது இருக்குது. அந்த மண்டபத்தை தாண்டி உள்ளார விநாயகருடைய ஆலயமானது அமைந்திருக்கு. இந்த ஆலயத்துடைய மேலே இருக்கக்கூடிய சுதை சிற்பங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு திசையும் நோக்கிய வகையில் அழகழகாக விநாயகர் நிற்கிறது போலவும் அமர்ந்திருக்கிறது போலவும் இருக்குது. மண்டபத்துடைய 4 முனைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே பூதகணங்கள் அமர்ந்திருக்கிறது போலவும் அருகிலேயே நந்தியம்பெருமான் அமர்ந்திருக்கிறது போலவும் இருக்குது. விநாயகர் சன்னதியில் முன்பு இருக்கக்கூடிய மண்டபத்துடைய உத்தரமானது எண்கோண வடிவமைப்பில் கட்டப்பட்டிருக்கு. படிக்காசு விநாயகர்கிட்ட இந்த ஊருடைய வறுமையை எப்படி நீங்கள் போக்குனீங்களோ அதுபோல் எங்களுடைய வறுமையும் இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்களுடைய வறுமையும் போக்கி அனைத்து விதமான செல்வ வளங்களையும் கொடுப்பீங்கன்னு நம்புறோம்னு சொல்லி வேண்டிக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு முன்பு இருக்கக்கூடிய மூர்ச்சகரை பார்த்தோம் அப்படின்னா மூர்ச்சகர் வந்து சமீபத்தில் தான் வைத்திருந்திருப்பாங்க போல். ரொம்பவே அழகாக ஷார்ப்பான எட்ஜஸ்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது. வலது பக்கமாக திரும்பி பார்த்தோம் அப்படின்னா திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் விநாயகரை வணங்கிய வகையில் நிற்கிறாங்க. படிக்காசு தந்த விநாயகரை வணங்கிட்டு அடுத்ததாக வடக்கு புறம் இருக்கக்கூடிய பிரகாரத்தை நோக்கி நாம் வலம் வர தொடங்கணும் அப்படின்னா அங்கே மையத்தில் ஒரு பீடமானது இருக்குது. அதை மாணிக்க வாசகர் பாதபீடம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மாணிக்க வாசகருடைய பாதபீடத்தை தரிசனம் பண்ணிட்டு பக்கத்திலேயே வந்தோம் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு சன்னதியானது இருக்குது. இவரை மகாலிங்கம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம முன்னேறி வந்தோம் அப்படின்னா இங்கே மற்றொரு சிறிய சன்னதியானது அமைந்திருக்கு. இந்த திருத்தலத்தில் ஏகப்பட்ட சின்ன சின்ன சன்னதிகள் இது போல இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய இறைவனை அருள்மிகு மயூரநாதர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த திருக்கோயிலை முழுமையாக வலம் வந்து முடிச்சுட்டு இறைவனை தரிசிக்கிறதுக்காக ராஜகோபுரத்திலிருந்து கருவறையை நோக்கி நம்ம நகர தொடங்கணும். முன்பு பார்த்தீங்க அப்படின்னா பலிபீடமானது இருக்குது. அதற்கடுத்த முக்கியமான ஒரு சன்னதியானது இருக்குது. இந்த சன்னதியில் அருள் பளிக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் அருள்மிகு மூலநாதர். ஒரு சமயம் வடநாட்டில் புரூரவசு அப்படின்னு சொல்லி ஒரு அரசர் ஒருத்தர் ஆட்சி பண்ணி வந்திருந்திருக்காரு. புரூரவசுக்கு பத்திரவல்லி அப்படின்னு சொல்லி ஒரு மனைவி இருந்திருந்திருக்காங்க. இவங்களுக்கு குமரகண்ட நோய் அப்படின்னு ஒரு நோயானது இருந்திருக்கு. ரொம்ப வருஷமாக இந்த நோயால் அவங்க கஷ்டப்பட்டு வந்திருந்திருக்காங்க. பல பரிகாரங்களை செஞ்சும் பல வைத்தியங்களை செஞ்சும் இது அவங்களுக்கு குணமாகலை. முனிவர்கள்ட்ட அரசன் கேட்கும் பொழுது காவிரிக்கு தெற்காகவும் அரசியல் நதிக்கு வடக்காகவும் தேஜி நீவனம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருவிழிமிழலை அப்படின்னு ஒரு திருத்தலமானது இருக்குது. இந்த திருத்தலத்துக்கு போய் நீங்கள் வழிபடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அந்த அரசரும் அரசியும் இந்த ஊருக்கு வந்து அடைகிறாங்க. அப்போ வந்து பார்க்கும் பொழுது இந்த திருக்கோயிலுடைய மதில்களாக இருக்கட்டும், கோபுரங்கள், விமானங்கள்னு எல்லாமே பழுதுபட்டு இருந்திருக்கு. அரசர் அரசி இல்லையா, உடனே இந்த ஆலயத்தை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் சிற்பிகளெல்லாம் வர வச்சு வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் கொடிமரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய மூலலிங்கம் இருக்கு இல்லையா, இந்த மூலலிங்கத்திட்ட எப்படி வேலையை ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனக்கவலையோடு இருக்காங்க. திருவீழிமிழலை நாதரானவர் அவங்களுடைய கனவுல தோன்றி கிழக்கு பீடத்திற்கு பக்கத்திலேயே மேற்கு நோக்கி தான் அமைஞ்சிருக்கிறதாகவும் தனக்கு முன்னிலையில் கிழக்கு நோக்கிய நிலையில் நந்தியம் பெருமானுடைய சிற்பமானது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசருடைய கனவுல சொல்லியிருந்திருக்காரு. கனவு கண்ட அரசனும் அடுத்த நாள் காலையில் போய் அங்கே ஆலயத்தில் பார்க்குறப்ப இந்த அமைப்பிலேயே ஒரு லிங்கமானது இருந்திருக்கு. அவர் தான் இந்த மூலலிங்கம். இந்த திருக்கோயிலுடைய திருப்பணி வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பத்திரவழியுடைய நோயானது தீர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயிலுடைய மகா கும்பாபிஷேக திருப்பணிக்காக உங்களால் இயன்ற உதவிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நேரடியாக வந்து அலுவலகத்திலையும் பணம் கொடுத்து ரசீதுகளை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா வங்கி மூலமாகவும் நீங்கள் தாராளமாக பணம் செலுத்தலாம். திருவாடுதுறை ஆதீனத்தால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாத்தையுமே பக்த பெருமக்கள் எளிமையாக வாங்கி கொள்வதற்கு வசதியாக நீங்கள் பணம் அனுப்பிட்டு தாராளமாக இவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அட்ரஸை நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கே புக்கை கொரியர் பண்ணிடுவாங்க. தாராளமாக யூபிஐலே பணம் அனுப்பலாம் அப்படிங்கிறது வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா இறைவனை தரிசிக்கிறதுக்கு இங்கே கிழக்கு நோக்கிய வகையில் படிகளானது அமைக்கப்படாமல் தெற்கு மற்றும் வடக்கு பக்கம் மட்டும்தான் படிகளானது அமைக்கப்பட்டிருக்கு.
இதில் நாம் மாதப்படி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய படியில் ஏறி நம்ம இறைவனை தரிசிக்கிறதுக்காக போகிறோம். இந்த படிகளுக்கு பின்னாடி ஒரு சில சிறப்புகளானது இருக்குது. இந்த திருக்கோயிலுடைய கீழ்ப்புறத்தில் பாதாள நந்தியானது இருக்குது. நம்ம இந்த படிகளை பற்றியும் பாதாள நந்தியை பற்றியும் இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் இறைவனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா பார்க்கலாம். இறைவனுடைய சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தீங்க அப்படின்னா நந்தியும் பலிபீடமும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்துடைய சுற்றுச்சுவர்கள் முழுவதுமே பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்தை பற்றி தேவார பாடல்களில் வந்திருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாத்தையுமே கருங்கற்களில் கல்வெட்டுகளாக பதித்து வைத்திருக்காங்க. முனிவர்களில் சிறந்தவராக கருதப்படக்கூடிய காத்தியாயன முனிவர் இந்த திருத்தலத்திற்கு வந்து அம்பிகையை நோக்கி தவமானது இருக்காரு. இவருடைய தவத்தால மகிழ்ச்சி அடைந்த அம்மையும் அன்னபூரணியா இவருக்கு காட்சி கொடுத்து, அருந்தவ முனிவா, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவரோ, தாயே நீங்களே வந்து எனக்கு மகளா பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. அம்பிகையும் சிவபெருமான்கிட்ட விடைபெற்று காத்தியாயன முனிவர் தவம் செய்யக்கூடிய பன்னகசாலைக்கு அருகே தீர்த்த புட்கரணி அப்படின்னு ஒரு நீர்நிலையானது இருந்திருக்கு. அந்த நீர்நிலையில பெரிய நீலோற்பழ மலரானது இருந்திருக்கு. அந்த மலர் மேல அம்மை குழந்தை வடிவா இருந்திருந்திருக்காங்க. இதனை பார்த்த காத்தியாயன முனிவருடைய பத்தினியான சுமங்களை அந்த குழந்தையை இழுத்து போய் காத்தியாயன முனிவர்கிட்ட கொடுத்து காத்தியாயினி அப்படின்னு பெயரிட்டு வளர்க்க தொடங்குறாங்க. காத்தியாயினிக்கு திருமண வயது வந்தோடனே காத்தியான முனிவர் இறைவனை நோக்கி தவம் இருந்து தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. இறைவனும் சித்திரை மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திர நாள் அன்னைக்கு திருமணம் கொண்டருள்வோம் அப்படின்னு அருள் பாலிக்கிறாரு. சிவபெருமானும் முனிவருக்கு வாக்களித்தபடியே சித்திரை மாதத்துல மக நட்சத்திரம் அன்னைக்கு கைலாயத்திலிருந்து பிரம்மன், விஷ்ணு, நந்தி, சிவகணங்கள்னு மிகப்பெரிய அளவில் ஒரு புடைசூழ எல்லா வாத்தியங்களோட இந்த ஊருக்கு வந்து அடைகிறாரு. காத்தியாயன முனிவர் கேட்டது போலவே இறைவிக்கும் இறைவனுக்கும் திருமணமானது நல்ல முறையில நடைபெறுது. திருவீதி உலாலாம் வந்ததுக்கு பிறகு இறைவனும் இறைவியும் திருக்கோயிலுக்குள்ளார நுழையிறாங்க. உண்மையிலே வந்து இங்க திருமணம் செய்து கொண்டவர் சிவபெருமான் தானா அப்படின்னு காத்தியாயன முனிவருக்கு ஒரு சந்தேகமானது வருது. திருமால் இந்த தலத்து இறைவனை பூஜை பண்ணும் பொழுது தாமரைக்கு பதிலாக தன்னுடைய கண்ணை வச்சு பூஜை பண்ணியிருப்பாரு. அந்த கண் மலரும் மிழலை குறும்பர் இறைவனுக்கு நெய்வேத்தியமா வைத்த விலாங்கனியும் வச்சு சோதிச்சு பார்த்து வந்தது சிவபெருமான் தான் உறுதிப்படுத்துறாரு. அதீத மகிழ்ச்சியில இருந்த காத்தியாயன முனிவர் இறைவன்ட்ட ஒரு வேண்டுகோளை வைக்கிறாரு. மணக்கோலத்தில் இருக்கக்கூடிய இறைவனும் இறைவியும் இந்த திருத்தலத்திலேயே இருந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அது போலவே இங்க இருக்கக்கூடிய பிரதான லிங்கமான திருவிழிநாதருடைய பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுமாராக 12 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இறைவன் இறைவியுடைய மணக்கோல தோற்றமானது சிலைகளாக இருக்கு. இந்த சன்னதியில தெற்குப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண சுந்தரேஸ்வரரானவர் இருக்காரு. திருமணம் நடந்த இடம் அப்படிங்கிறதுனால இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா சன்னதியில ஒரு தூணானது இருக்கும். இதை வந்து அரசாணி கால் அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணம்லாம் நடக்கிற இடத்துல பந்தக்கால் நடுவாங்க இல்லையா, அந்த பந்தக்காலும் இந்த சன்னதியிலேயே இருக்கும். திருமண தடையால் துன்பப்படக்கூடியவங்க உங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும் அப்படின்னா இந்த திருத்தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த பந்தக்காலை 3 முறை வலம் வந்துட்டு இறைவனுக்கு நல்ல மாலைகளை அர்ப்பணிக்கணும். அந்த மாலைகளை திரும்ப நீங்கள் வாங்கி கழுத்தில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே உங்களுக்கு கல்யாணமானது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலை மாலை இரு வேளையும் நீராடி 45 நாட்கள் இப்போ திரையில தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக படித்து வந்தீங்க அப்படின்னா கூடிய விரைவிலேயே இறைவனுடைய அருளால் உங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. இறைவனையும் இறைவியையும் நம்மளுடைய நலனுக்காகவும் உலகுடைய நலனுக்காகவும் திருமண தடை இல்லாமல் எல்லோருக்கும் நல்ல முறையில் திருமணமானது நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு நம்ம அப்படியே பிரகாரம் பக்கம் வந்தோம் அப்படின்னா அங்கே அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட தூண்களானது இருக்கக்கூடிய மண்டபமானது இருக்குது. இந்த மண்டபத்துடைய வலதுபுறம் நாம் திரும்பணும் அப்படின்னா அங்கே அருள்மிகு முன்னை விநாயகரானவர் அமர்ந்திருக்காரு. முன்னை விநாயகரை முழுமையாக தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வலதுபுறம் திரும்பணும் அப்படின்னா அங்கே அருள்மிகு தட்சிணாமூர்த்தியுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. தட்சிணாமூர்த்தியுடைய சன்னதியில் இரண்டு புறமும் பார்த்தீங்க அப்படின்னா அழகிய வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய சிம்ம வாகனங்களானது காத்துக்கிட்டு இருக்கு. தட்சிணாமூர்த்தியுடைய பின்புறமாக இருக்கட்டும், இந்த திருக்கோயிலுடைய கோஷங்களாக இருக்கட்டும், இங்கே எல்லாத்துலேயுமே முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கல்வெட்டுகளால் நிறைந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடலாம். நம்ம முன்பே குறிப்பிட்டது போல் இந்த திருத்தலமானது ஒரு சமயம் மிகப்பெரிய காடாக இருந்திருந்திருக்கு. இங்கே பலா மரம், விழா மரம்னு நிறைய மரங்களானது இருந்திருந்திருக்கு. இந்த திருத்தலத்துடைய ஸ்தல விருட்சமாக பலாமரமானது தான் விளங்குது. இந்த பலாமரத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மூலலிங்கமானவர் இருக்கார். இவரை தலலிங்கம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த தலத்துடைய ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய பலாமரத்தை பார்த்து வணங்கிட்டு பக்கத்தில் வலதுபுறமாக திரும்பணும் அப்படின்னா அங்கே வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. சுப்பிரமணியருடைய சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுடைய சன்னதிக்கு பின்புறம் ஒரு சின்ன தொலையானது இருக்கும். மேற்கு பக்கம் மட்டும் இல்லாமல் வடக்கு புறமும் பார்த்தீங்கன்னா இதே போல் சுவரில் ஒரு தொலையானது இருக்கும். நாள்தோறும் ஒரு கிளியானது தவறாமல் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபட்டது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது வரத்துக்காகவே இங்கே ஒரு துவாரமானதும் இருந்திருக்கு. மற்ற சிவாலயங்களை போல இல்லாமல் இந்த திருத்தலத்தில் அருள் பளிக்கக்கூடிய இறைவனுடைய கருவறையானது ரொம்பவே உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய அபிஷேகங்கள் தண்ணியெல்லாம் வெளியில் வருவதற்காக ஒரு கோமுகமானது அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கோமுகமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 6-7 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. மும்மூர்த்திகளில் ஒருவராக விளங்கக்கூடிய காக்கும் தொழிலை புரியக்கூடியவராக இருக்கக்கூடிய திருமாலுடைய பிரதானமான ஆயுதம் சக்கர ஆயுதம் ஒரு சமயம் தேய்ந்து போகுது. மற்றொரு ஆற்றல் பொருந்திய ஆயுதமானது வேணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி பூஜிக்கிறாரு. அதாவது ஜலந்தரன் அப்படின்னு ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணுறதுக்காக திருமாலுக்கு sakthi வாய்ந்த ஒரு ஆயுதமானது தேவைப்படுது. இதற்காக திருவீழிமிழலை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு வந்து இறைவனை நோக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு தவமானது இருக்காரு. கூடவே அவருடைய பெயராலேயே திருமால் தீர்த்தம்னு ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அந்த தீர்த்தத்திலிருந்து நீர் எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து மிகப்பெரிய அளவில் பூஜையும் செய்கிறாரு. ஒரு சமயம் 1000 தாமரை மலர்களை கொண்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறப்ப 999 மலர்களை பயன்படுத்தி பூஜையானதை செஞ்சிட்டாரு. கடைசி அந்த ஒரு தாமரை மலரை எடுக்கும் பொழுது அந்த தாமரை மலரானது சிவபெருமானுடைய திருவிளையாடலால் மறைஞ்சு போயிடுது. இனி போய் தேடி திரிந்து ஒரு தாமரை மலரை எடுத்துட்டு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணதுக்கு நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய கண்களையே பிடுங்கி மலரா இறைவனுக்கு அர்ச்சனை பண்றாரு. இதை பார்த்தோன்னே சிவபெருமானும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்து திருமால் கேட்ட ஆயுதத்தையும் அவருக்கு நல்கிறாரு. இந்த விஷயங்களை திருநாவுக்கரசருடைய நீற்றினை நிறைய பூசி நெத்தல் 1000 பூ கொண்டு அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பாடல் மூலியமாக நம்மளால் அறிய முடியுது. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய திருத்தலமானது சங்க காலத்தில் மிழலை நாட்டோட சேர்ந்திருந்திருக்கு. அதாவது இன்னைக்கு நீடாமங்கலம்னு அழைக்கப்படக்கூடிய நீடூரை தலைநகராக கொண்டு எவ்வி அப்படிங்கிற ஒரு வள்ளல் இதை ஆண்டு வந்திருக்காரு. கிபி 7வது நூற்றாண்டில் இயற்றப்பட்ட தேவார பாடல்களில் இந்த திருக்கோயில் இறைவனை போற்றி பாடியிருந்திருக்காங்க. இந்த ஊரில் ஒரு சமயம் பஞ்சமானது நிலவி வந்திருந்திருக்கு. அந்த சமயம்னு பார்த்து அப்பரும் சம்பந்தரும் இந்த ஊருக்கு வந்திருந்திருக்காங்க. இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த வறுமையை போக்குறதுக்காக இறைவன்கிட்ட வேண்டி கேட்டிருந்திருக்காங்க. சிவபெருமானும் மனமிறங்கி இந்த திருக்கோயிலில் படிக்காசுகளை கொடுத்திருந்திருக்காரு. அந்த படிக்காசுகளை இறைவன்கிட்ட பெற்ற அப்பரும் சம்பந்தரும் இந்த ஊரில் இருக்கக்கூடிய வறுமையை போக்கி பசிப்பினியை திருத்தாங்க அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
வடதேசத்தில் சயந்தன் அப்படிங்கிற ஒரு ராஜா மிகப்பெரிய அளவில் கீர்த்தியோட ஆட்சி பண்ணி வந்திருந்திருக்காரு. ஆனால் அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் குறையாக இருந்திருந்திருக்கு. இதனால பெரிய அளவில் தவம்லாம் செஞ்சு அவருக்கு ஒரு மகனும் பிறக்கிறான். இந்த மகனுக்கு சுவேதகேது அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இளவரசன் அப்படிங்கிறதுனால இவருடைய ஜாதகத்தை ஊரில் இருக்கக்கூடிய பெரிய வல்லோர்கள் எல்லாமே ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. இதில் இந்த பையனுக்கு 16 வயது வரைக்கும் தான் ஆயுள் போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு மார்க்கண்டேயன் சொல்லுவோம் இல்லையா, மார்க்கண்டேயன் போல தான் இந்த பையனுக்கும் 16 வயது வரைக்கும் தான் ஆயுள்னு சொல்லிட்டாங்க. பல முனிவர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு என்னதான் உபாயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப காவிரி நதிக்கு தென் திசையிலையும் அரிசல் நதிக்கு வடக்கிலையும் தேஜி நீவனம்னு அழைக்கப்பட்ட திருவிழிமழலை திருத்தலத்துக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பையனும் அதாவது சுவேதகேது அப்படிங்கிறவரும் இந்த ஊருக்கு வராரு. மிகப்பெரிய அளவில் இறைவனை நோக்கி பூஜையெல்லாம் செய்கிறாரு. சுவேதகேதுக்கும் 16 வயதானது ஆகுது. உடனே யம தூதுவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, இவங்கெல்லாம் இவனுடைய உயிரை எடுக்கிறதுக்காக இங்கே திருவிழிமலைக்கு வராங்க. வந்து இவரை பார்த்தாங்க அப்படின்னா உடல் முழுவதும் திருநீரெல்லாம் பூசி ருத்ராட்சமெல்லாம் அணிஞ்சு யார் வந்தாங்க என்னன்றது கூட கவனிக்காம முழுமையாக இறைவனை பூஜிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு பயமானது வந்துடுது. உடனே யமன்ட்டு போய் சொல்றாங்க, தன்னுடைய தூதுவர்களே பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா அது யாருன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவரே நேராக இங்கே பூலகத்துக்கு வராரு. வந்த இடத்துல சுவேதகேதுவை பார்க்குறாரு. தன்னுடைய பாசக்கயிறை அவர் மேலே வீசும் பொழுது சிவபெருமானுடைய லிங்கத்தின் மேலே அது படுது. உடனே சிவபெருமான் கோபம் கொண்டு தன்னுடைய காலால யமதர்மனை உதச்சிடுறாரு. யமதர்மனும் இறந்து போயிடுறாரு. தேவாதி தேவர்களும் விஷ்ணு பகவான்னு எல்லாருமே இறைவனை வேண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை யமதர்மராஜன் மீண்டும் வரலை அப்படின்னா உலகத்தோடைய சமநிலையானது நிலை குலைந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமும் அறிந்த சிவபெருமான் உடனே யமனை உயிர்ப்பிக்க செய்கிறாரு. அன்னையிலிருந்து சுவேதகேது பரமனருளால சிரஞ்சீவியா வாழ்ந்து வந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சமயம் இந்த திருவிழிமிழலை ஊரானது பார்த்தீங்கன்னா சந்தனம், செண்பகம், பலாமரம், விளாமரம்னு பல விருட்சங்களை கொண்ட அடர்த்தியான காடாக இருந்திருந்திருக்கு. அப்போ இந்த ஊரில் மிழலை குறும்பார் அப்படிங்கிறவர் வாழ்ந்து வந்திருந்திருக்காரு. இவர் வந்து வேடுவர் அப்படின்னு சொல்றாங்க. நம்மள பலருக்கும் அப்பூதியடிகள் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கு. திருநாவுக்கரசரையே தன்னுடைய தெய்வமாக கருதி வாழ்ந்தவர். அவரை போலவே பெருமிழலை குறும்பர் அப்படிங்கிற பரமயோகி நாற்பெரும் குறவர்களில் அப்பூதியடிகள் எப்படி திருநாவுக்கரசரை போற்றி வாழ்ந்தாரோ இவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை போற்றி வாழ்ந்திருந்திருக்காரு. இவர் கானகத்தில் வசித்து வந்ததுனால தனக்கு கையில் கிடைக்கக்கூடிய பழங்களை எல்லாத்தையுமே இறைவனுக்கு வந்து வழிபாட்டுக்காக வச்சிருந்திருக்காரு. அதில் எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா இவர் விலாங்கனிகளை தான் அதிகம் வந்து நெய்வேத்தியத்துக்காக இறைவனுக்கு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமானும் இவருடைய விலாங்கனி நிவேத்தியத்தை ஏற்றுக்கிட்டு அவருக்கு அருள் பாலித்திருந்திருக்காரு. அது முதல்ல இவர் தவக்கோலம் பூண்டு முழுமையாக இறைவனை வணங்குவதே தொழிலாக கொண்டிருக்காரு. தன்னுடைய தவ வலிமையால் அட்டமா சித்திகளையும் அடைந்திருக்காரு அப்படின்லாம் குறிப்பிடுறாங்க. இறைவன் வீட்டிலிருந்து அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுடைய கருவறையை சென்றடைவதற்கு மொத்தமாக 2 படிகள் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். தெற்கு புறம் ஒரு படியும் வடக்கு புறம் ஒரு படியும். தெற்கு புறம் இருக்கக்கூடிய படியை மாதப்படி அப்படின்னு அழைக்கிறாங்க. வடக்கு புறம் இருக்கக்கூடிய படியை கிரகப்படி அப்படின்னு அழைக்கிறாங்க. அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய மண்டபத்தில் கிழக்கு திசை நோக்கி ஒரு படியானது அமைந்திருக்கு. இதை வாரப்படி அப்படின்னு அழைக்கிறாங்க. இவை எல்லாமே எண்கள் சம்மந்தப்பட்டவை தான். இப்போ வாரப்படி அப்படின்னா வாரத்தை குறிக்கக்கூடிய வகையில் 7 படியானது இருக்கும். மாதப்படி அப்படின்னா 12 மாதங்களை குறிக்கக்கூடிய வகையில் 12 படியானது இருக்கும். கிரகப்படி அப்படின்னா கிரகங்களை குறிக்கக்கூடிய வகையில் படிகளானது அமைக்கப்பட்டிருக்கும்.
சரியாக இறைவனுடைய கருவறை முன்மண்டபத்துக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பாதாள நந்தியோடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இறைவனையும் இறைவனுடைய கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பிறகு இந்த தலத்துடைய இறைவியான சுந்தர குஜாம்பிகையை தரிசிக்கிறதுக்காக அவங்களுடைய திருக்கோயிலை நோக்கி நம்ம நகர்ந்தோம். இந்த இரண்டு திருக்கோயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அளவில் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அம்பிகையோடைய அந்த சன்னதியை நோக்கி நீங்கள் நகரும் படிகளாக இருக்கட்டும், மற்ற பாதைகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான கோபுரங்களாக இருக்கட்டும், இவை எல்லாமே நம்மளை ஆச்சரிய கடலில் ஆழ்த்தக்கூடியவை. அம்பிகையோடைய சன்னதிக்கு நேரெதிரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ராஜகோபுரமானது இருக்குது. ஆனால் இந்த ராஜகோபுரமானது வவ்வால் நத்தா மண்டபத்துக்கு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தேவைப்படும் வேலைகளை மட்டும் இதை திறப்பாங்க போல். அடுத்ததாக ராஜகோபுரத்துலேருந்து வந்தோம் அப்படின்னா இங்கே ஒரு பலிபீடமானது இருக்குது. அதன் அருகிலேயே நந்தியம் பெருமானானவர் விட்டுருக்காரு. அருள்மிகு சுந்தரகுஜாம்பிகையோடைய சன்னதிக்கு முன்பு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இரண்டு மண்டபங்களானது இருக்குது. இந்த மண்டபங்களை கடந்து கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா கிழக்கு திசை நோக்கி நின்ற நிலையில் அம்பிகையானவங்க நமக்கு அருள் புரிகிறாங்க. அருள்மிகு சுந்தரகுஜாம்பிகை இறைவியிட்டையும் இறைவனிட்ட வேண்டினது போலவே நாமும் நம்மளுடைய சுற்றத்தாரும் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அடுத்ததாக பிரகாரத்தை நோக்கி நம்ம நகர்ந்தோம். பிரகாரத்தில் இங்கே ஒரு தீர்த்த கிணறானது இருக்குது. தீர்த்த கிணறை தாண்டி நம்ம போனோம் அப்படின்னா அங்கே விநாயகருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. விநாயகர் சன்னதிக்கு நேர் வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா அங்கே அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத முருகனுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அடுத்ததாக இறைவியுடைய சன்னதியை நோக்கிய வகையில் சண்டிகேஸ்வரியுடைய சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு மூலவரான வீழிநாதேஸ்வரரையும் தாயார் சுந்தரகுஜாம்பிகையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். உடன் அருகேயே இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரர் பெருமானையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான கடன் போன்ற தடைகள் இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில் தடைகளாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆவதிலேயே தடைகள் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த திருத்தலத்தில் அருள்பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து நீங்கள் மனமுருக வேண்டினீங்க அப்படின்னா எல்லா தடைகளும் உடைந்து உங்களுக்கு வெற்றி பாதையானது திறக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட விடைபெறுகிறோம். நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு வரணும் அப்படின்னா கோயில்களின் நகரமாக விளங்கக்கூடிய கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் வழியாக தாராளமாக இந்த திருக்கோயிலுக்கு வரலாம். இந்த திருக்கோயிலுடைய கூகுள் மேப் லிங்க் ஆனது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. yathrigan ஆன்மீக யாத்திரை தொடரும்.